எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில எல்லா கேள்விகளுக்குமான விமர்சனங்களுக்குமான பதிலாக அது இருந்ததாக பார்க்கிறேன்.
ஒரு வாழ்க்கையிலேயே இந்த அளவுக்கு ஒரு சோகத்தை இதுவரையில சந்திச்சதில்லை, அதனால அவர் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாருன்றது அவருடைய முகம், அவர் வாய்ஸ் எல்லாமே காட்டுச்சு.
இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரியும், என்ன சொன்னாலும் இது ஈடே ஆகாதுன்னு எனக்கு தெரியும்.
நாங்க காவல்துறை என்ன நிபந்தனை போட்டாங்களோ, என்ன சொன்னாங்களோ, எந்த இடத்துல பேசணும்னாங்களோ அந்த இடத்துல தான் போய் சந்திச்சேன், வேற எந்த தவறையும் நான் செய்யல அப்படின்றது அவர் ஆனஸ்டா அவர் மனசுல இருக்கிறது அவர் சொன்னாரு. ஆனா வெளியே என்ன குற்றச்சாட்டுகள்னா திட்டமிட்டு அவர் வந்து கூட்டத்தை சேர்க்கறதுக்காக தான் டிலே பண்ணாருன்னு காவல்துறை சொல்லுது. தொடக்கத்திலிருந்து என்ன ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஓடி விட்டார், ஓடி ஒளிந்து விட்டார், கொலையாளி, ப்ரீ ஜட்ஜ் பண்ணக்கூடாது இல்ல. முதல்வரே சொல்றாரு, வதந்தியை பரப்பாதீர்கள், ஆணையம் போட்டிருக்கு, அரசியலுக்காக நான் எதையும் பேச மாட்டேன், ஆணையத்தினுடைய அறிக்கை வரட்டும், அதுக்கப்புறம் தான் நம்ம அதை பத்தி எல்லாம் பேசணும்னு சொல்றாரு. அவர் தலைவர் சொல்றாரு. ஆனா தொண்டர்கள் பூரா ஆரம்பிச்சுட்டாங்க. அமுதா தானே அவங்க பேரு, அவங்க சொல்றாங்க பவர் கட்லாம் எதுவும் நடக்கல அப்படின்னு சொல்றாங்க.
அமுதா ஐஏஎஸ்.
ஆனா சன் நியூஸ்ல கார்டு போட்டிருக்காங்க பவர் கட்டு நடந்ததுன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு பக்கம் ஜெனரேட்டர் வந்து தான் கட்டாச்சுன்னு சொல்றாங்க. ஜெனரேட்டர் கட்டானது உள்ள பூந்த ஆள் தவெக துண்டு போட்டுட்டு இருந்தாருன்றாங்க. இதெல்லாம் இவங்க வேலையா? தவெக துண்டு போட்டவன் எல்லாருமே தாவேக்காவா? ஏற்கனவே அந்த கூட்டத்துல வந்து எவ்வளோ நான் அதாவது சோசியல் ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் உள்ள பூந்துட்டாங்க, ரவுடி எலிமெண்ட்ஸ் உள்ள பூந்துச்சுன்னு அதுல இருந்த எல்லாருமே சொல்றாங்க பரவாயில்ல. அப்படி இருக்கும்போது தவெக கொடி போட்டவங்க உள்ள பூந்து ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணாங்கன்னா எனக்கு புரியல. விஜயனுடைய ரசிகர்கள் ஜெனரல் பப்ளிக் கொஞ்சம் இருக்கலாம், அவங்களுக்கு வந்து இடைஞ்சூர் ஏற்படணும், அங்க வந்து கலவரம் ஏற்படணும், அங்க வந்து ஒரு பவரை கட் பண்ணணும், குழப்பத்தை விளைவிக்கணும், செருப்பை தூக்கி வீசுறாங்க. இதெல்லாம் நம்ம காணொலியிலே பார்த்தோம். தவெக ஆட்கள் நாலு மணி நேரம் காத்துட்டு இருக்கிறவன் செருப்பு தூக்கி வீசுவானா விஜய் மேல? திமுக கூட்டணி கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. எல்லாரும் வந்து அசிப் இதை வந்து விஜய் தான் இந்த இந்த மரணங்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணாரு, இந்த இந்த நெரிசலையே அவர் தான் உண்டாக்குனாருன்ற அளவுக்கு பேசுறதுன்றது வந்து ரொம்ப அயோக்கியத்தனம் நான் நினைக்கிறேன்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue Ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு மதிவாணன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அந்த karur tragedy தொடர்பாக முக்கியமான ஒரு நகர்வாக விஜய் அவர்கள் வந்து நேற்று வீடியோ வெளியிட்டிருந்தார். அதற்கு முன்னதாகவே நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். சில கேள்விகளுக்கு அவரே தான் பதில் சொல்லி ஆகணுன்ற சுச்சுவேஷனும் இருந்தது. ஸோ அந்த வகையில பார்க்கும் பொழுது அவருடைய பேச்சுக்கள், அந்த பாயிண்ட்ஸ் சொல்லியிருந்தது எல்லாமே எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில எல்லா கேள்விகளுக்குமான விமர்சனங்களுக்குமான பதிலாக அது இருந்ததாக பார்க்கிறீங்களா?
அதாவது எல்லா கேள்விகளுக்குமான பதிலாக அது இருந்ததுன்னு என்னால் சொல்ல முடியாது.
ம்
குறைந்தபட்சம் அவர் என்ன நினைக்கிறார், அவர் என்ன ஃபீல் பண்றாரு, அவருடைய கருத்து என்ன என்பதை மக்கள் தெரிந்து கொள்வதற்கு அது உதவியது அப்படின்னு ஒன்றா சொல்லலாம். அவரை பொறுத்த வரைக்கும் அதில் ரெண்டு மூணு விஷயங்கள் சொன்னார். அதாவது அவர் வாழ்க்கையிலேயே இந்த அளவுக்கு ஒரு சோகத்தை இதுவரையில் சந்திச்சதில்லை, அதனால் அவர் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாருன்றது அவருடைய முகம், அவர் வாய்ஸு எல்லாமே காட்டுச்சு.
ம்
அதை அவர் பகிர்ந்துக்கிட்டாரு. ரொம்ப அதாவது முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னன்னா, ஏன் அவர் வந்து இந்த நிகழ்ச்சி நடந்தது தெரிஞ்சும் கரூரை விட்டு சென்னைக்கு திரும்பிட்டாரு, அங்கே இருந்து
கரூருக்கு ஏன் போகலன்னு கே சொல்லியிருந்தாரு.
அதான் அதுக்கு அவர் விளக்கம் சொல்லியிருந்தார். அதாவது நான் வந்து அங்கேயே தங்கி மருத்துவமனைக்கு சென்று அவங்களெல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு தான் விரும்பினேன். ஆனால் அதன் அதுவே ஒரு பெரிய அசம்பாவிதத்துக்கும் பெரிய சிக்கலுக்கும் வழிவகுத்துரும்னு நினச்சி தான் நான் அதை அவாய்ட் பண்ணிட்டு நேராக சென்னைக்கு திரும்பிட்டேன். நான் வந்து காவல்துறை எங்கே அனுமதிச்சதோ, எப்போ பேசணும்னு சொல்லிச்சோ அந்த டைமில் அந்த இடத்துல தான் நான் பண்ணேன், போய் பேசினேன், மக்களை சந்தித்தேன்.
ம்
அதை தவிர நான் எந்த தவறையும் செஞ்சதா எனக்கு இல்லை.
இல்ல, அதுலயும் கூட அனுமதிக்கப்பட்ட இடத்துல போய் பேசினதை தவிர எந்த தவறையும் நான் பண்ணலன்னு சொன்னாரு.
ஆம் ஆமாம்,
ஆனா அந்த நேரத்தை குறிப்பிட்டு அவர் எதுவுமே சொல்லலைன்றது ஒரு கேள்வியா இருக்கு.
இல்லை இல்லை அதான் அதான் நேரம்ன்றது அவர் சொல்லலை, நான் சொல்கிறேன். மூணு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே தான் அனுமதிச்சிருந்தாங்க, அவங்க எழுதி கேட்டிருந்தாங்க மாலை மூணு மணிலேருந்து.
ம்
அறிவித்தது வந்து பன்னெண்டு மணிங்க, ஆனால் அவங்க பர்மிஷனுக்கு அனுமதிக்கப்பட்டது வந்து மாலை மூணு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும். இவர் பேசுனது வந்து எட்டு மணி அளவில் அவர் போயிட்டார். ஆறரை ஆறே முக்காக்கே கரூர் போயிட்டார்.
ம்
அது உள்ளே போய் அங்கே அவர் பேசி முடிக்கிறதுக்கு எட்டே கால் எட்டரையாச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் அனுமதித்த இடத்துல அனுமதிக்கப்பட்ட நேரத்தில் அவர் பேசினார், அறிவிக்கப்பட்ட நேரத்தில் பேசலை. தவெக அறிவித்த நேரம் பன்னெண்டு மணி, அங்கே பேசலை, அப்போ பேசலை. ஆனால் அவங்க அனுமதி பெற்றிருந்தாங்கல்ல காவல்துறை கிட்ட, அந்த டைமுக்குள்ளே தான் பேசினார்.
ம்
அப்படி தான் நான் எடுத்துக்கிறேன்.
தவெக தரப்புல அந்த அறிவிக்கப்பட்ட நேரத்துக்கும் விஜய்க்கும் தொடர்பு இல்லைன்னு எடுத்துக்கிறதா அப்போ?
இல்லை இல்லை, அறிவிக்கப்பட்ட நேரம் வந்து பன்னெண்டு மணிங்க. நாமக்கல்ல அறிவிக்கப்பட்ட நேரம் வந்து காலையில் எட்டே முக்காங்க.
ஆமா.
ஆனால் அவர் சென்னையில் கிளம்புனதே எட்டே முக்கா.
நாமக்கலுக்கு வரும்போது ரெண்டரை மணிக்கு மேலே ஆகிப்போச்சுங்க. அதுவே ஆல்ரெடி டிலேடு. அப்புறம் அங்கேருந்து வழியெங்கும் மக்கள் வரவேற்பு, தொண்டர்களுடைய வரவேற்பு, அப்படி இப்படின்னு கரூர் எல்லைக்கு வந்துட்டு சிட்டிக்குள்ளே நுழையிறதுக்கு அவருக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்கு. அதனால் வந்து இதெல்லாம் எதிர்பார்க்கணும்.
ம்.
அதாவது கரெக்டாக டைம் மாதிரி ரயில்வே டைம் மாதிரி வந்துடுவாங்க அப்படின்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இதெல்லாம் எதிர் பொது பொது வெளியில் செலிபிரிட்டிஸு, முக்கிய அரசியல் தலைவர்கள், ஒரு பாப்புலர் லீடர் வராருன்னு சொன்னால் டைம் எல்லாம் வந்து பண்ண பார்க்க முடியாதுங்க. நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். எம்ஜிஆர் வந்து திமுகவில் இருந்தப்போ திமுகவுக்கு பிரச்சாரத்துக்கு பன்னெண்டு மணி நேரம் தாமதமாலாம் வந்திருக்காரு.
ம்.
அதாவது இரவு ஒம்பது மணிக்கு வர வராருன்னு சொல்லி நான் திருவள்ளூரில் ஆஞ்சநேயர் கோயிலில் அங்கே தான் ப கூட்டம் போடுவாங்க. நான் அங்கே போய் உட்காந்துட்டு இருந்தேன், சின்ன பையன் நான். ஆனால் அவர் வந்து காலையில் ஒம்பது மணிக்கு தான் வந்தார். ஆனாலும் கூட்டம் கலையாமல் தான் இருந்தது. அதனால் அது ஒன்றும் பெரிய தவறு இல்லை, அது எதிர்பார்க்க பார்த்த ஒன்று தான். அதனால் அவர் சொன்னது நான் சொல்கிறேன் என்னன்னா, நாங்கள் காவல்துறை என்ன நிபந்தனை போட்டாங்களோ, என்ன சொன்னாங்களோ, எந்த இடத்துல பேசணுன்னாங்களோ அந்த இடத்துல தான் போய் சந்தித்தேன், வேற எந்த தவறையும் நான் செய்யலை அப்படின்றது அவர் ஆனஸ்டாக அவர் மனசில் இருக்கிறது அவர் சொன்னார்.
ம்.
ஆனால் வெளியே என்ன குற்றச்சாட்டுகள்னா திட்டமிட்டு அவர் வந்து கூட்டத்தை சேர்க்கறதுக்காக தான் டிலே பண்ணார்னு காவல்துறை சொல்லுது. காவல்துறை அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதாவது கட்சிக்காரங்கெல்லாம் சொல்லலாம்.
இல்ல, நம்மளே பேசும்போது கூட நீங்க சொன்னீங்க, அவ அறிவிக்கப்பட்ட நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உத காவல்துறையினுடைய அனுமதிக்கு அந்த ஒதுக்கப்பட்ட நேரம்ன்றது ஒண்ணு. ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே தான் தவெக தரப்புல அறிவிப்பு இருக்குன்னா அப்ப காவல்துறை தரப்புல இருந்து இதுதானே கேட்பாங்க. முன்கூட்டியே நீங்க டைம் சொல்லி மக்களை கூட் கூடணும், மக்கள் கூடணுங்கிறதுக்காக பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத நான் அதனாலதான் கேட்டேன்.
இல்லை இல்லை
அறிவிக்கப்பட்ட நேரத்துக்கும் அப்ப விஜய்க்கும் தொடர்பு இல்லையா அப்படின்றத அதனாலதான் கேட்டேன்.
இல்லை இல்லை விஜய் கண்ட்ரோல்ல எதுவுமே இல்லைங்களேங்க. இப்போ மக்கள் வந்து இப்போ அவர் எதிர்பார்க்குறாரா, ஒரு ஒரு இடத்துல அன்ஷெடியூல்டு அங்கே அப்படியே வந்து நின்றுக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க பார்த்து தான் பேசிட்டு தான் போக வேண்டியதாக இருக்குது. இப்போ இதெல்லாம் அன்ஷெடியூல்டு ஸ்டாப்பு, ஆர்கனைஸ்டு வெல்கம்லாம் இல்லை.
ம்.
அதாவது என்னன்னா, ஒரு பழைய கட்சிங்க அல்லது அனுபவம் உள்ள கட்சிகள்னா அதுக்கு அந்தந்த இடத்துல பாயிண்ட் இருக்கும், கரெக்டாக போவாங்க வருவாங்க, அந்த மாதிரி நடக்கும். இது வந்து மக்களுடைய எழுச்சி பேராதரவு பெறுகிற ஒரு கட்சி, வளர்ந்து வர பட்டிங் பொலிட்டிக்கல் பார்ட்டி. இவர் ஒரு சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக இருந்தவர். இப்போ ஆல் காம்பினேஷன் ஆஃப் ஃபேக்ட்ஸு அவர் வந்து கரெக்ட் டைமுக்கு வர முடியாமல் பண்ணியிருக்குது என்பதுதான் உண்மையை தவிர, நம்ம புரிஞ்சுக்கணும் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸு.
ம்.
அவர் வந்து கரெக்டாக ஏழரை மணிக்கு சொன்னார், ஏழரை மணிக்கு. ஆனால் நான் ஏற்கனவே பல நேர்காணலில் சொல்லியிருக்கேன், எட்டே முக்காவுக்கு நாமக்கல்ல பேசுகிறேன்னு சொல்லி அறிவிக்கப்பட்ட போது அவர் எட்டே முக்காவுக்கு தான் சென்னையிலிருந்து கிளம்புனார் என்பது some miscommunication between the local organisers அண்டு விஜயோ அல்ல வேற ஏதோ தவிர்க்க முடியாது, அதுக்கு அவரு தான் விளக்கம் சொல்ல முடியும்னு நான் சொல்லிட்டேன்.
ம்.
ஏன் எட்டே முக்கான்னு இங்க அறிவிச்சாங்க பேசுறது நாமக்கல்ல, ஆனா அவர் சென்னையில இருந்து கிளம்புந்தே எட்டே முக்காக்கு தான்.
ஆக்சுவலி லோக்கல் ஆர்கனைசேஷன் லோக்கல் ஆர்கனைசர்ஸ் அப்படின்றத விட ஆனந்த் அவர்களே சொல்லியிருந்தார் ப்ரெஸ் மீட்ல. அந்த டைமை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, அஃபிஷியல் பேஜ்ல வந்துச்சு.
அதாங்க, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல இல்லை, அதுக்கு ஏன் அது வந்து அந்த தாமதம் அங்கே துவங்கும் போதே ஏற்பட்டது என்பதற்கு Vijay is the only person who can explain.
அது விஜய்க்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும்.
நம்ம யாரும் அதுக்கு என்ன காரணம் இல்லை.
அதான் அதுதான் இந்த வீடியோவில் இல்லைன்றது தான் கேள்வியா இருக்கு.
ஆமாம், நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் ஏங்க அவர் பேசுனதே நாலு நிமிஷம் சில வினாடிகள் தான். அதில் அவர் வந்து ரெண்டாவது அவர் இன்னும் ஃபுல்லாக கம்போஸ் ஆன மாதிரி தெரியல. அந்த வாய்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா வாய்ஸ்லாம் கூட ரொம்ப லோவாக இருந்தது.
இல்ல இல்ல சார் சார் அதுல முக்கியமான ஒரு விஷயம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கேட்டேன் நான்.
ஆமா கண்டிப்பா. ஆனா அது அவர் சொன்னதுல ஒரு வருத்த வருத்தம் தெரிவிக்கிறேன், கொஞ்சம் வருந்துகிறேன் என்ற இந்த வார்த்தைகள் கூட இடம் பெறலையேன்னு சொல்றாங்க.
இல்லையே, அவர் எந்த தவறும் நான் செய்யலைன்னு சொன்ன பிறகு எதுக்காக அவர் வருத்தம் தெரிவிக்கணும்? இரங்கல் தெரிவித்தது என்னுடைய வாழ்க்கையிலே நான் இது மாதிரி சோகத்தை நான் அனுபவிச்சதில்லை, இந்த மாதிரி துயரத்தை நான் சந்திச்சதில்லை, அதெல்லாம் சொல்லிட்டாரு. வருத்தம் தெரிவிக்கணும்னா ஒரு ஆள் தப்பு பண்ணாதானங்க வருத்தம் தெரிவிக்கணும். அவர் தான் தெளிவாக சொல்றாரு, போலீஸ் அனுமதிச்ச இடத்துல போய் மக்களை சந்திச்சே தவிர நான் எந்த தவறும் செய்யல, I have not committed any மிஸ்டேக்னும் போது அவர் ஏன் வந்து மன்னிப்பு கேட்கணும்?
ம்.
யார்கிட்ட எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
இல்ல தார்மீக பொறுப்பு ஏற்கணும் இல்லைங்க சார். இப்போ இதுல தாவேக்காவினுடைய செயல்பாடுகளும் உள்ளடக்கமா தானே இருக்கு.
இல்ல அதாவது
நீங்க காவல்துறை எப்படி குற்றம் சாட்டுறீங்களோ அது மாதிரி தாவேக்காவினருடைய செயல்பாடுகள் முன்கூட்டியே நேரம் அறிவித்ததுல தொடங்கி பல விஷயங்கள்ல இருக்கு இல்லையா, அதை தான் காவல்துறை முன்வைக்கிறாங்க. அப்போ அந்த குற்றச்சாட்டுகளுக்கு அந்த செயல்பாடுகளை கண்டிப்பா புறந்தள்ளிடவே முடியாதுல்ல. அதற்கு பொறுப்பேற்று ஒரு வருந்துகிறேன்ற வார்த்தை ஏன் வாயில வரலன்னு தான் கேட்கிறாங்க.
இல்லை இல்லை அவரை பொறுத்தவரையில அவர் வந்து அவர் பண் அவர் தன்னுடைய பங்குல எந்த தவறும் தான் செய்யலைன்னு அவர் நினைக்கிறாருங்க.
ம்
இப்போ என்கொயரி வந்து நடக்குது இல்லையா, let the facts come out of the enquiry. அதுக்கு முன்னால் அவர் தான் கொலையாளின்னு சொல்றதோ, அவரை கைது செய் முதல் குற்றவாளின்றதோ, அவர் கட்சியையே தடை பண்ணணுன்றதோ, அதனுடைய பதிவை ரத்து பண்ணணும்னு கேஸ் போடுறதோ, இப்போ அவங்க நோக்கம் என்னவா இருக்குது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பொலிட்டிக்கலாக விஜயை வந்து கார்னர் பண்ணி அவரை வந்து இம்மொபலைஸ் பண்ணிடணும், அவரை வந்து முடக்கிடணும் அப்படின்றது தான் இந்த எதிர்க்கிறவங்களுடைய கருத்தா இருக்கு தவிர, மரணம் அடைந்தார்களே அப்பாவிகள், குழந்தைகள், பெண்கள், அவங்களுக்கு நிவாரணம் போதுமா? அவங்க குடும்பம் எப்படி வாழும்? வேலை இல்லாத இருந்தா இல்லை வேலை செஞ்சிட்டு இருந்து இறந்துட்டாங்கன்னா அரசாங்கத்திலேருந்து யாருக்காவது வேலை கொடுக்கணுமா? இனிமேல் இது நிகழாமல் இந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டு, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன வழி? இதை பற்றி ஆய்வு பண்ணால், இதை பற்றி கருத்து சொன்னால் I can understand.
ம்
சீரியஸாகவே இவங்களுக்கு இதில் வந்து ரொம்ப கன்சர்ன் இருக்குது இந்த ட்ராஜடியிலன்னு. ஆனால் எல்லாரும் என்னன்னா தொடக்கத்துலேருந்து என்ன ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஓடிவிட்டார், ஓடி ஒளிந்து விட்டார், கொலையாளி, அப்போ ப்ரீ ஜட்ஜ் பண்ணக்கூடாது இல்லை. முதல்வரே சொல்றாரு, வதந்தியை பரப்பாதீர்கள், ஆணையம் போட்டிருக்கு, அரசியலுக்காக நான் எதையும் பேச மாட்டேன், ஆணையத்தினுடைய அறிக்கை வரட்டும், அதுக்கப்புறம் தான் நம்ம அதை பற்றிலாம் பேசணும்னு சொல்றாரு. அவர் தலைவர் சொல்றாரு. ஆனா தொண்டர்கள் பூரா ஆரம்பிச்சிட்டாங்க, எட்டு பதினஞ்சுல இருந்து ஆரம்பிச்சிட்டாங்க, பாவிங்க கொன்னுட்டீங்களாடா அப்படின்னு மந்திரிகள்ல இருந்து எல்லாரும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எனக்கு என்னவோ இந்த நோக்கம் சரியில்லை. அதாவது விஜய் பக்கம் தப்பாவே இல்லைன்னா நான் சொல்ல, விஜய் கட்சியினர் வந்து they have not committed any wrong அப்படிலாம் நான் சொல்ல, எல்லாரும் தப்பு பண்ணியிருக்காங்க.
இல்ல அதே நீங்க முதல்வரை குறிப்பிடும் ம்
ஆனா விஜயை மட்டும் கார்னர் பண்ணக்கூடாது. இதுல கலெக்டர் தப்பு பண்ணியிருக்காரு, எஸ்பி தப்பு பண்ணியிருக்காரு, கவர்மெண்ட் தப்பு பண்ணியிருக்கு.
இல்ல அதுதான் சார் சொல்றேன். ஆனா நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, அந்த கட்சியினர் தரப்புலையும் தவறுகள் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த தவறுகளுக்கு பொறுப்பேற்றிருக்கணும்ல ஒரு தலைவராக, அதற்கு ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கணும்ல அப்படிங்கிறது தான் கேள்வி.
கண்டிப்பா இல்ல இல்ல அது வருத்தம் தெரிவிச்சிருக்கணுமா தெரிவிக்க வேணாமான்றது நான் சொல்ல விரும்பல. ஆனா அவங்க சைட்ல தப்பு இருக்குது. உதாரணத்துக்கு இப்ப பெண்கள் இந்த இடம் அவங்க அலாட் பண்ணதுல போய் மாட்டிட்டாங்க. அவங்க பெண்கள் ஒதுங்குவதற்கு ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இருக்கைகள் போட்டிருக்கலாம், சம் சார்ட் ஆஃப் அரேஞ்ச்மெண்ட்.
ம்
எவ்வளோ நேரம் நிற்பாங்க? ஸ்டாண்டிங்லேயே தானேங்க இருந்தாங்க, அதுவே ஃபேட்டிகை உருவாக்குமே. அப்புறம் இந்த எனஃப் வாட்டர், இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டி, இதையெல்லாம் வந்து கவர்மெண்ட் செஞ்சு கொடுக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது.
ம்
ஆர்கனைசர்ஸ் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கணும். அப்போ அதில் ஆர்கனைசர்ஸ் ஃபெயிலியர் ஆயிட்டாங்கன்றது அது லோக்கல், அதாவது மேனேஜ்மெண்ட்டு, அந்த மைக்ரோ மேனேஜ்மெண்ட் சொல்கிறேன் நான். விஜய் அங்கே பிக்சர்லேயே வரலையே.
ம்
மேபி புஸ்ஸி ஆனந்த் அங்கே போய் முன்னாலே இருந்ததால அவரு கூட இதில் பங்கு இருக்குது இந்த ஃபெயிலியரில் அவங்க கட்சியினர்.
அதனாலதான் அவரையும் நிர்மல்குமார் இவங்களெல்லாம் பிடிக்க தனிப்படை அமைச்சிருக்கிறாங்க, இப்போ தலைமறைவா இருக்கிறாங்க.
ஆனால் ரைட்டு, தனிப்படை அமைச்சு வீரப்பனை பிடிக்கிற மாதிரி பிடிக்கிட்டோம்.
ம்
அவங்கெல்லாம் ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்டிருக்காங்க. நான் வந்து தொடக்கத்துலேருந்தே சொல்கிறேன், இதில் வந்து எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது. இந்த ட்ராஜடியை தவிர்த்திருக்க வேண்டிய பொறுப்பு வந்து டிவிகே லோக்கல் ஆர்கனைசர்ஸ்க்கு இருக்குது. அதே போல் வந்து காவல்துறை எஸ்பி, கலெக்டர், கவர்மெண்ட்டுக்கு ஓவராலாக எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் கூடுதல் பொறுப்பு என்பது அரசாங்கத்துக்கு தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து ஜனங்களுடைய பாதுகாப்பு, ஜனங்களுடைய பாதுகாப்பு மட்டும் இல்லாமல் பொது சொத்து இதெல்லாம் வந்து பாதுகாக்க வேண்டியது அரசாங்கம் தான், ஆர்கனைசர்ஸ் கிடையாது. பட் ஆர்கனைசர் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து இந்த பெண்களுக்குன்னு தனியாக ஒரு இடத்த போட்டு அதில் எல்லாரும் மிக்ஸ் ஆகாமல் பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு ஏதாவது டெம்பரரி இந்த மாநாடுகள்லாம் பண்ணாங்க இல்லையா விக்கிரவாண்டி மதுரையில், அது மாதிரி.
ஏன்னா ஏன்னா இது அரசு
ஏன்னா இவ்வளோ நேரம் ஆகும்போது ஒருவேளை அது வந்து அந்த நேரம் இவ்வளோ ஆகும்னு அவங்க எதிர்பார்க்கலையா என்னன்னு தெரில. பட் என்னவா இருந்தாலும் அங்கே வெயிலில் வந்துங்க ஒரு ஷேட் போட்டிருக்கணும். வெயில் வந்து மொட்டை வெயில் காயுதுங்க, எவ்வளோ நேரம், ஒரு அரை மணி நேரம்னால நம்ம மய மயக்கம் அடைவோம். அப்போ இதெல்லாம் கொஞ்சம் organisers should have thought it. Lack of experience தான். அதாவது அவர் வருவார் போயிடுவார்.
ஏன்னா இது அரசியல்வாதிகள் ஒரு பக்கம் சொல்றது இருந்தாலும் கோர்ட்டே கூட சொல்றாங்க. ஏன்னா சூழல் வந்து கொஞ்சம் கட்டுக்கடங்காம போகுதுன்னு தெரியும் போதே ஏன் வந்து பிரச்சாரத்தை நிறுத்தல அப்படின்னு கோர்ட்டே கேக்குது.
பிரச்சாரத்தை யார் நிறுத்தணும்? கா காவல்துறை தானே நிறுத்தணும். அவங்க தான் அனுமதி கொடுத்துருக்காங்க.
ம்.
அவர் வந்துன்னு இருக்காரு. அவர் அங்கேயே சொல்லி, சார் ரொம்ப மோசமாக இருக்குது, எல்லையிலேயே அவரை போலீஸோ எஸ்பியோ பார்த்து பேசி, சார் லா அண்ட் ஆர்டர் ரொம்ப மோசமாக இருக்கு, லேட் ஆயிடுச்சு நீங்கள் வர்றது. இப்போ அவர் கேன்சல் பண்ணார்ல பெரம்பலூரை, அது மாதிரி சார் ப்ளீஸ் கேன்சல் சார், இது வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ஜனங்கள்லாம் ரொம்ப
ஆமா. இல்ல, ஆனா அதுக்கு பதிலாக தான் கூட்டம் இருக்கு, முன்னாடியே நின்று பேசி பேசிடுங்க அப்படின்னு சொல்லும் போது இல்ல அங்கதான் போகணும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னாருன்னு.
இல்லை. இதை இதெல்லாம் வந்து has to be verified. One சைடில் தான் நீங்கள், அதாவது
இல்ல ஆதாரத்தோட தான் சார் இப்போ கவர்மெண்ட் தரப்புல இருந்து உட்காந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்கல்ல, அமுதா ஐஏஎஸ் இருக்காங்க, டேவிட்சன் தேவாசீர்வாதம்.
அதுவே அதுவே இல்லை அதுவே இல்லை அதுவே தவறுன்ற.
ம்.
ஏன்னா இது வந்து மக்கள் ஆட்சி, அதிகாரிகள் ஆட்சி இல்லை. மக்கள் பிரதிநிதிகள் இருக்காங்க, அமைச்சர்கள் இருக்காங்க, அவங்க தான் பேசணும். அதிகாரிகள் பின்னால தாங்க இருக்கணும். பின்னணி வாய்ஸ் கொடுக்குறவங்க முன்னால வந்து பாடக்கூடாது. ஆக்சுவலா வந்து ஸ்டாலின் அரசை பத்தி ஒரு குற்றச்சாட்டு பொது வெளியில என்னன்னா, அதிகாரிகள் தான் ஆட்சி பண்றாங்க, ஒரு நாலஞ்சு அதிகாரிகள் தான் அப்படின்றது தான் பொதுவா இருக்கிற குற்றச்சாட்டு. கட்சிக்காரங்களோ மூத்த அமைச்சர்களுக்கும் எந்த ரோலும் இல்லை கவர்னன்ஸ்லன்னு. இப்போ இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரும் ஐபிஎஸ் சீனியர் ஆஃபீஸரும் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறது எனக்கு அதை மெய்ப்பிக்கிறது. It's not their job. அதை அவங்க செய்யக்கூடாது. அவங்க வந்து அமைச்சர்களுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் ஜனநாயகத்தில் சுப்ரீம். பியூரோக்ராட்ஸ் கிடையாது. Bureaucrats can help the ministers.
ம்.
ஆனால் இவங்களே வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு பக்கம் நியாயத்தை பேசுறதெல்லாம் வந்து I think இது வந்து சரியான நடைமுறையா எனக்கு தெரியல.
இதுல விஜய் அவர்கள் எழுப்பின முக்கியமான ஒரு கேள்வி, இதுக்கு முன்னாடியே அஞ்சு இடங்கள்ல பண்ணணும் பிரச்சாரம் பண்றது, அங்கெல்லாம் நடக்காதது கரூர்ல எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி.
முக்கியமான கேள்வி மட்டும் இல்லை, வெரி பாயிண்டட் கொஸ்டின் அது. அதாவது it create a doubt on the minds of every one.
S. ம். Yes, அந்த கேள்விக்கு அரசு தரப்புல இருந்து இப்போ டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர்கள் வந்து சொல்றாருல, லிஸ்ட் அவுட்டா சொல்றாங்க.
என்னன்னா அரசு தரப்பு அதெல்லாம் நான் பார்த்தேங்க, இல்லை அதெல்லாம் நான் பார்த்தேன்.
இல்ல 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 ஐ மீன் லிஸ்ட் அவுட்டா எந்தெந்த ஊர்ல எத்தனை எத்தனை பேர் மயங்கி விழுந்தாங்க, எல்லா ஹாஸ்பிட்டலைஸ்டு எல்லாமே சொல்லியிருக்காரு
அரசு தரப்பு வந்து இதெல்லாம் இதெல்லாம் இதுவரையில் வராத செய்திகள். இன்னைக்கு வந்து இவ்வளோ துல்லியமா கொடுக்குறீங்களே, நான் கேட்குறேன். இப்போ இப்போ நீங்க பேசுனதால சொல்றேன், அமுதா தானே அவங்க பேரு, அவங்க சொல்றாங்க பவர் கட்லாம் எதுவும் நடக்கல அப்படின்னு சொல்றாங்க.
அமுதா ஐஏஎஸ்.
ஆனா சன் நியூஸ்ல கார்டு போட்டிருக்காங்க, பவர் கட்டு நடந்ததுன்னு சொல்லிட்டு மக்களை பாதுகாப்புக்காக நாங்கள் வந்து பவர் கட் பண்ணோன்னு அங்கே சொல்லியிருக்கிறதா சன் நியூஸ் போடுது. அப்புறம் ஒரு பக்கம் ஜெனரேட்டர் வந்து தான் கட்டாச்சுன்னு சொல்கிறாங்க. ஜெனரேட்டர் கட்டானது உள்ளே பூந்த ஆள் தவெக துண்டு போட்டுட்டு இருந்தாருன்றாங்க. இதெல்லாம் இவங்க வேலையா? தவெக துண்டு போட்டவன் எல்லாருமே தாவேக்காவா? ஏற்கனவே அந்த கூட்டத்தில் வந்து எவ்வளோ நான் அதாவது சோசியல் ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் உள்ளே பூந்துட்டாங்க, ரவுடி எலிமெண்ட்ஸ் உள்ளே பூந்துடுச்சுன்னு அதில் இருந்த எல்லாருமே சொல்கிறாங்க. பரவாயில்ல.
ம்
அப்படி இருக்கும்போது தவெக கொடி போட்டவங்க உள்ளே பூந்து ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணாங்கன்னா எனக்கு புரியல. தாவேக்காவினர் தான் இதை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. காமன் சென்ஸை கொஞ்சம் யூஸ் பண்ணுவோம். தாவேக்காவை வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறது தாவேக்காவுடைய ஆதரவாளர்கள், விஜயனுடைய ரசிகர்கள், ஜென்ரல் பப்ளிக் கொஞ்சம் இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு வந்து இடைஞ்சூர் ஏற்படணும், அங்கே வந்து கலவரம் ஏற்படணும், அங்கே வந்து ஒரு பவரை கட் பண்ணணும், குழப்பத்தை விளைவிக்கணும், செருப்பை தூக்கி வீசுறாங்க. இதெல்லாம் நம்ம காணொலியிலே பார்த்தோம். தவெக ஆட்கள் நாலு மணி நேரம் காத்துட்டு இருக்கிறவன் செருப்பு தூக்கி வீசுவானா விஜய் மேல?
இல்ல, விஜயோட அட்டென்ஷன் இந்த பக்கம் கொண்டுட்டு வரணுங்கிறதுக்காக தான் அதை பண்ணாங்கன்னு விளக்குறாங்க.
எங்க அட் அட்டென்ஷனுக்கு வந்து டவல் தான் தூக்கி போடுவாங்க. அது அவங்க அவங்க ஆட்கள் எல்லாருமே செருப்பு வீசுறது, கெட்ட கெட்ட வார்த்தையில விஜயை திட்டினது, அதெல்லாம் சாட்சிகள் சொல்றாங்க.
ம்
அதெல்லாம் வந்துங்க சம்திங் இன்ஃபில்ட்ரேட் ஆயிருக்காங்க. தாவேக்காக்கு சம்பந்தம் இல்லாத ஆட்கள் இன்ஃபில்ட்ரேட் ஆயிருக்காங்கன்றது எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. அப்கோர்ஸ் நாம வந்து இப்போ எதுவும் நம்ம சொல்ல முடியாது. Let the one man judicial commission submit its report.
ம்
இல்லை இவங்க கேட்குற மாதிரி சிபிஐ விசாரணை நடந்து முடிஞ்சாதான் முழு உண்மைகள் வெளியே வரும். அதனால நான் என்னுடைய அன்பான வேண்டுகோள் எல்லாருக்குமே என்ன சொல்றேன்னா, நம்ம இப்போ கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது அந்த இறந்து போன குடும்பங்கள்ல இருக்கிறவங்களுக்கு என்ன நிவாரணம், மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறவங்களுக்கு விரைந்து குணமாகறதுக்கு, அந்த பணியில் இருந்த இப்போ அவன் தான் பிரெட் வின்னராக இருந்திருப்பான் ஒரு ஆள் அந்த குடும்பத்தில். இப்போ அவன் இறந்து போயிருந்தான்னா அவனுக்கு மாற்றா அந்த குடும்பத்தில் அரசாங்க வேலை கொடுக்குறதோ இல்லை மற்ற என்ன ஏற்பாடு பண்ணலாம், இதில் தான் நம்ம கவனம் செலுத்தணுமே தவிர அதை விட்டுட்டு விஜய் வந்து கொலையாளி கைது செய்யணும், கிரிமினல் குற்றவாளி, கட்சியை கலை, இதெல்லாம் எங்கேருந்து வருது?
ம்
நீங்க இது இந்த நரேட்டிவ் எப்படி செட் பண்றாங்க பாருங்க. ஒரு பக்கம் முதல்வர் தெளிவா சொல்றாரு, let us not use it for political purpose. Let
Yes, அதை கூட கம்பேர் பண்றாங்க. முதல்வருடைய பேச்சு எப்படி இருந்திருக்கிறது, எந்த ஒரு தலைவரும் இப்படி நடக்கணும்னு எது நினைக்கவே மாட்டாங்கன்னு அவரோட வார்த்தைகள் எவ்வளவு பெருந்தன்மையானதாகவும் ஆதரவு நிறைந்ததாகவும் இருக்கிறது.
ஆமா,
இங்க விஜய் அவர்கள் சார் என்ன ஏதாவது பண்ணணும்னா என் மேல கை வைங்க, தொண்டர்களை கை வைக்காதீங்கன்ற மாதிரி ஒரு வம்பிழுக்கிற வகையில ஒரு வார்த்தை பிரயோகம் இருக்கு. இதுலயே ஒரு ஒரு முதிர்ச்சி இல்லையே அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
எப் எப்படிங்க முதிர்ச்சி இருக்கும்னு நினைக்கிறீங்க? எழுபத்தி ரெண்டு வயசானவருக்கும் ஐம்பத்தோரு வயசானவருக்கும் எப்படி ஒரே மாதிரியான முதிர்ச்சி இருக்கும்?
எத்தனை வருஷமா இவர் எம்எல்ஏவா இருக்கிறாரு, எத்தனை வாட்டி அமைச்சரா இருந்திருக்காரு. அதனால வந்து ஸ்டாலினுடைய எக்ஸ்பீரியன்ஸு விஜய்க்கு இருக்கணும்னு எதிர்பார்ப்பதே தவறு. விஜய் வந்து பாதிக்கப்பட்டிருக்காருங்க.
இல்ல, ஆனா ஒரு தலைவராக பொறுப்பு நிறைந்த வார்த்தைகள் இருக்கணும்ல.
இல்ல இல்ல பொறு பொறுப்பு தான் அதெல்லாம்.
ஏன்னா இப்ப இதை கூட திமுக எப்படி இது பண்றாங்கன்னா தொண்டர்களை தூண்டிவிடும் வகையில் விஜயோட பேச்சு இருக்கு அப்படின்னு.
இல்ல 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 இர்ரெஸ்பான்சிபிளா பேசலைங்க விஜய். ஆமா ஆமா, அப்ப திமுக ஆட்கள்லாம் போட்டுட்டு இருக்காங்களே, வீட்டு முன்னால பத்து பேர் அனுப்பிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களே வெளியே வா வெளியே வான்னு, அதை யாரை தூண்டுறாங்க? மாணவர், தமிழ்நாடு மாணவர் அமைப்புன்னு இல்லாத அமைப்புல வந்துட்டு போஸ்டர் ஒட்டினாங்களே, இதெல்லாம் வந்து யாரை தூண்டுறாங்க? டிராஜடியை பத்தி கவலைப்படுறது ஜென்யூனா இருக்கணும். நீங்க டிராஜடியை விட்டுட்டீங்க. டிராஜடியை விட்டுட்டு விஜயை கார்னர் பண்ணும். இப்ப அது என்னன்னா கவுண்டர் ப்ரொடக்டிவ் ஆயிருக்கு. ரெண்டு மூணு நாள் ஒரு செட்பேக் வந்தது உண்மைதாங்க. டிவிகேவுக்கு ஒரு டெம்பரரி செட்பேக் வந்தது. Because அவங்க ஆட்கள்லாம் வந்து டிஸ்ஆரே ஆயிட்டாங்க. அவங்க யாரும் இதுக்கு வந்து ரியாக்ட் பண்ண முடியல, அதிர்ச்சியில இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு மாதிரி ஸ்தம்பிச்சு போச்சு. ஆனா அந்த சூழல்ல திமுக ஆளுங்கட்சி எதிர்கட்சிகள்லாம் வந்து எக்ஸப்ட் ஃபியூ, அதாவது எடப்பாடி, பிஜேபி, இது மாதிரி காங்கிரஸ், இதை தவிர்த்து மற்ற திமுக கூட்டணி கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. எல்லாரும் வந்து அசிப் இதை வந்து விஜய் தான் இந்த இந்த மரணங்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணாரு, இந்த இந்த நெரிசலையே அவர் தான் உண்டாக்குனாருன்ற அளவுக்கு பேசுறதுன்றது வந்து ரொம்ப அயோக்கியத்தனம் நான் நினைக்கிறேன்.
சங் பரிவார்களோட
எந்த தலைவரும் எந்த தலைவரும் வந்து தன்னை காண வருபவர்கள் தன் ஆதரவாளர்கள் சாகணும்னு நினைக்க மாட்டான்னு முதல்வரே தெளிவா சொல்றாரு. ஆனா முதல்வரை ஃபாலோ பண்றவங்க, முதல்வர் வழிகாட்டுதல் படி நடக்கிறவங்க எல்லாம் அதுக்கு நேர் எதிராக பேசுறாங்கன்னா எதை நம்ம எடுத்துக்கிறது?
சங் பரிவார்களோட சதி வலையில சிக்கி விஜய் உழன்று கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு.
இன்னொன்னு சொல்றேங்க, திமுகவின் பாஜக எதிர்ப்பு திருமாவளவனுக்கு தெரியாதா? திமுக எதிர்கட்சியா இருந்த போது, எடப்பாடி முதலமைச்சரா இருந்த போது மோடி பிரதமரா தானே இருந்தாரு, இப்பவும் பிரதமரா தானே இருக்காரு. அப்ப திரும்பி இப்போ கோ பேக் மோடின்னு இவங்க வந்து ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் போட்டாங்க. இவங்க கருப்பு கொடி கருப்பு பலூன்லாம் விட்டாங்கல்ல உதயநிதியில இருந்து ஸ்டாலின் வரைக்கும். இப்போ என்ன மோடி மாறிட்டாரா? மோடி கட்சி மாறிடுச்சா? இல்ல அவர் பிரதமர் இல்லாம தனியா வராரா? இப்ப வெண்ண குடையை புடிச்சுக்கிட்டு வராங்க. மோடியின் வருகை தமிழகத்துக்கு பெருமைன்னு அமைச்சர் தங்கம் தென்னரசு பேசுறாரு. இவங்கெல்லாம் பாஜக எதிர்ப்பை பத்தி பேசலாமா?